சிம்பிளாக ஈஸியாக சுண்டைக்காய் வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் திணை வரகு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் கசப்பு தன்மை இருக்கும். அது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். எதையுமே பெருசாக அரைச்சி பண்ண போகிறது கிடையாது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுண்டை வத்தல் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிடணும் தண்ணியில். அதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வேகும். ஏன்னா நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணும்போது ஃப்ளேவர் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் பெருங்காயம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயம். அதுக்கப்புறமா வெந்தய பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த சுண்டக்காய் வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இப்போது பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயம் நல்லா வதங்க வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 தக்காளி இருக்கும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி தூளும் சாம்பார் தூளும் நம்ம போடுறோம். இதை போட்டுட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இதில் சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸாக கொடுக்கும். இதே வந்து இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு தேங்காய், வரமிளகாய், கருவேப்பிலை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி பண்ணுறது ஒரு மெத்தட். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடுறது. இதே வந்து பார்த்திங்கன்னா பச்சை சுண்டைக்காயை வச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போது புளித்தண்ணி ஊற்றுறோம். புளித்தண்ணி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 கப் இருக்கும். இது புளித்தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காகும் கிரேவி. அதே சமயம் ஓவராகவும் நமக்கு திக்காகக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாவே நமக்கு போதும். கடைசியாக நல்லெண்ணெய் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் வெல்லம் போடுவோம். அவ்வளோதான்.
காரம் ரொம்ப பிடிக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா முன்னாடியே ஒரு 3 மிளகாயை எண்ணெயில் வறுத்து போட்டுக்கலாம். வெல்லம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன். ஏன்னா நம்ம புளி போட்டிருக்கிறதுனால புளியோட டேஸ்ட் ரொம்ப ஓவராக டாமினேட் பண்ணும். வெல்லம் போட்டோமா அப்படின்னா பேலன்ஸாக வச்சுக்கோதைய. ஸோ வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி நல்ல சூடான சாதம், அதுக்கப்புறமா ஈவன் பொங்கலுக்கு கூட பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவல்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.